ஹாய் ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஏன் இதை இன்னைக்கு வந்து ஓவராக இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு சின்ன மன கஷ்டம், சொல்லப்போனால் பண கஷ்டம், எல்லா கஷ்டமும் தான் சேர்ந்து வந்திருக்குமே நம்மளுக்கு தான். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும் அப்படின்றப்ப, ஸோ நம்மளையும் யாருக்கா ஒரு ஆள் பேசிக்கிட்டு இருக்கணுமே, யாரையா ஒரு ஆள் ஷேர் பண்ணணும் அப்படின்றப்ப, சரி அப்படின்ட்டு நம்ம தான் வீடியோ போடுறோமே, நம்ம வீடியோலேயே ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு தான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இருக்கவங்க எல்லோரும், ஏன்னா இதிலே வந்து உங்கள் கஷ்டத்தையும் சேர்ந்து சொல்லுவீங்களா அப்படின்றப்ப, அது இன்னும் பார்க்குறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். இருந்தாலும் சரி அப்படின்ட்டு எல்லாமே நடக்க தான் செய்யும். நம்ம அது வந்து நம்ம தான் கடந்து வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தான் கொடுக்கும். மைவி3 போட்ட புதுசில் வந்து எல்லாருக்குமே வந்து ஸோ ஏதாவது ஒரு இதில் மீண்டு வந்துடுவோம் அப்படின்ற, ஏன்னா மந்த்லி ஒரு இன்கம் மாதிரி நம்மளுக்கு சைடு இன்கம் வருது அப்படின்னு ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு நம்ம பேராசைப்பட்டு போடுறேன்னு சொல்கிறாங்க ஒரு சிலர். பேராசைப்பட்டு போட்டது வந்து ரெண்டாவது பட்சம். ஏன்னா நாங்கள் போட ஆரம்பித்ததே நான் மொதல் கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு தான். எல்லாருமே அப்படி தான் நினச்சி போட்டிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. நாங்களுமே அப்படி தான் போட்டோம். ஆனால் கடைசியில் பார்த்தா நிறையா வந்து மைவி3யை பற்றி பெருமையாக பேசணுன்னு ஒரு சில நேரங்களில் நினச்சோம். ஏன்னா போட்ட புதுசில் இப்போயும் வந்து பெருமையாக பேச மாதிரிலாம் இல்லை. ஏன்னா நிறைய எடுத்தவங்க பேசியிருப்பாங்க, அதுக்காண்டி தப்பு சொல்ல வரல. இருந்தாலும் அது வந்து எவ்வளோ கஷ்டத்தை கொண்டு வந்து கொடுத்துருச்சு அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். மன கஷ்டம்னாலும் சரி, பண கஷ்டம்னாலும் சரி, ரிலேட்டிவ் ஓரியன்டாக கஷ்டம்னாலும் சரி, நிறையா கொண்டு வந்து நிறையா பேருக்கு சேர்த்துருக்கோம் எனக்கு தெரிஞ்சு இப்போ சுச்சுவேஷனுக்கு. இதுவே பணம் வந்துருச்சுன்னா இது மாதிரி பேசியிருப்பீங்களா அப்படின்ற பட்சத்தை கேட்டால் இது வாய்ப்பே வந்திருக்காது. வரலைன்ற பட்சத்துக்கு தான் எல்லாருமே இதை பேசுகிறோம், வேறு வழி இல்லாமல் தான். அதாவது நான் தப்பு, அதை நான் என்ன சொல்ல வரேன்னா, ஹார்ஸாக பேசலை, நாம தான் போட்டோம், நாங்கள் தான் போட்டோம், இல்லைன்னுலாம் சொல்ல கிடையாது. அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து அதனால் நன்மை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சி போட்டோம். ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணிட்டு வரக்குள்ளேயும் மனசும் சரி, ரொம்ப ஒரு மாதிரி சுற்றி சூழல் சர்க்கிள்ஸும் சரி, ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டத்தை கொண்டு வந்து கொடுத்துருது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள், இதில் திருப்பி எத்தனை இதை பார்க்க வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு அடுத்தடுத்தடுத்த விஷயமா போன மார்ச்லேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ வந்து 1.5 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கிட்ட வந்திருக்கோம். கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு, முடிஞ்சிச்சு. இன்னமும் வந்து அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கல. ஆனால் அதுக்கான கேஸ் மட்டும் போய்க்கிட்டே இருக்குது. இது இப்படியே போயிடும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் தான் கொண்டு வந்து கொடுக்கும். EOWன்றாங்க, மனு கொடுக்குறேன்றாங்க, முதலமைச்சர்கிட்ட மனு கோரிக்கைன்றாங்க. நம்ம ஒரு நினச்சிடும் ஒரு நாளில் நம்மளை வந்து பெருமையாக பேசிடுவோம் அப்படின்னு இந்த மைவித்ரியை பற்றி பேசணும் அப்படின்றதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். காலம் போய் கடைசியில் மைவித்ரி வந்து இப்படி பண்ணிடுச்சே அப்படின்ற மாதிரி எம்டி சாரை வந்து நம்ம வந்து இதில் வந்து ஒன்றுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து நம்ம நல்லது செய்யணும்னு தான் நினச்சிருந்துருக்காரு. இப்போ வந்து கோர்ட்டு கேஸுன்னு போனதுனால அவராலையும் கூட வாயை திறக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்குது. என்ன ஒரு எல்லாருமே எதிர்பார்க்குற மாதிரி ஒரு ஏதாவது ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டோ இல்லை, அது கூட இல்லாட்டி கூட கம்பெனி ஆரம்பிக்கும் அப்படின்ற ஒரு சின்ன அறிகுறி இருந்தால் கூட போதும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, காசை விட கம்பெனி ஆரம்பிச்சிருச்சுனாலே காசு வந்துடும்னு நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் வரும். அதுதான் சொன்னேன்.